வேலூர் மாநகராட்சியில் கடந்த 4 நாட்களாக பெய்த மழையில வேலூர் மாநகரமே தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்குது. போட்டு மட்டும் தான் தேவை, மிச்சம் தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. தண்ணி வேணும்னா இப்போ மழை பெஞ்சா தண்ணிக்கு வந்து கால்வாய் வசதி சரியிருந்தா, பாதாள சாக்கடை திட்டம் சரி இருந்தா தண்ணி மொத்தமே கால்வாய் வழியாக ஆற்றில் சென்றிருக்கும். கால்வாய் வழியாக ஆற்று வழியாக நம்முடைய பாதாள சாக்கடை மூலமாக எப்படியோ சென்றிருக்கானால் இன்றைய சூழ்நிலையில வேலூர் மாவட்டத்தில் வேலூர் மாநகரத்தில் கடந்த 4.5 ஆண்டு காலமாக இந்த ஆட்சியின் அவலநிலையின் காரணமாக மெத்தன போக்கு காரணமாக வேலூரில் ஸ்தம்பித்து போய் கிடக்கிறது. இன்னைக்கு முக்கியமாக வேலூர் மையப்பகுதியான கிரீன் சர்க்கிள், சென்னை, சித்தூர், பெங்களூர் சென்றும் பைபாஸ் உடைய சர்வீஸ் ரோடு வழியாக கிரீன் சர்க்கிள் என்ற பகுதி நேற்று எல்லாருமே வேலூர் இருக்கிற மக்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த இடத்துல சுமார் அந்த கிலோமீட்டர் பல 1.5 கிலோமீட்டர் சரௌண்டிங் ஃபுல்லாக தண்ணீரால் நிரம்பி ஒரு அடி ஒன்றரை அடி மேலத்துக்கு மேலாக தண்ணீர் நிரம்பி இதனால் வாகனம் ஓட்டுகின்ற டூ வீலருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஆட்டோ செல்ல முடியவில்லை, சைக்கிள் செல்ல முடியல, பைக்கில் செல்ல முடியல. டெய்லி தினம் தினம் நூறுக்கணக்கான வண்டிகள் சேதமடைந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டுகொள்ளாமல் சட்டமன்ற உறுப்பினரோ மேயரோ இவர்களெல்லாம் எங்கு இருக்கிறார் என்றே தெரியவில்லை. இன்றைய மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் சிட்டி வேலையில பாதாள சாக்கடையில குறிப்பாக வேலப்பாடி, கஸ்பா, தொரப்பாடி, நம்முடைய சைதாப்பேட்டை, சத்துவாச்சாரி, கடிஞ்சூர், விருதம்பட்டு, காங்கைநல்லூர், கொணவட்டம் போன்ற பல இடங்களில மக்கள் வந்து தண்ணீர் இல்ல, வீட்டுக்குள்ள குடிநீர் வந்து பாம்பு, விஷப்பாம்பு, குடிநீர் மலம் கலந்த தண்ணீர் எல்லாமே சென்று வீட்டுக்குள்ள போய் புகுந்திருக்கிறது. இதனால் மக்கள் நடமாட முடியவில்லை. வீட்டிலிருந்து ஒரு ஸ்கூலுக்கு போனோம்னாக்கா, ஒரு காலேஜுக்கு போனோம்னாக்கா, பசங்களை ஒரு மருத்துவமனைக்கு சென்று விட முடியாது. வயதானவர்கள், பிரெக்னென்டாக யாருமே செல்லவில்லை. கண்டுகொள்ளாமல் இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நேற்றைய தினம் கிரீன் சர்க்கிள் பகுதியில் தண்ணீர் அதிகமாக இருந்தது. நம்ம கழக உடன்பிறவோடு சென்று நேரில் சென்று பார்த்தோம். சென்று பார்த்து அதிகாரிகளுக்கு போன் பண்ணி தண்ணீர் எடுக்கப்பட்டது. ஆனால் பர்மனன்ட் சொல்யூஷன் தேவைப்படும். அதுல இன்னைக்கு மழை 2 நாளா மழை பெஞ்சிச்சுனாக்கா திருப்பி 2 அடி உயரத்துக்கு தண்ணி வரும். திருப்பி மோட்டார் பம்ப் வச்சு தண்ணி எடுத்து விட வேண்டியதாக இருக்கு. இதே போலதான் தொடர்ந்து செய்திருக்க வேண்டும். அதுக்கு பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலமாக அல்லது தேசிய நெடுஞ்சாலை மூலமாக அதுல கால்வாய், பெரிய கால்வாய் ஆற்றிலே செல்லும் வகையில நெடுஞ்சாலைத்துறையில முறையான அதிகாரிகள் ஆய்வு செய்து தண்ணீர் இல்லாமல், தண்ணீர் இல்லை நீச்சல் அடித்து சென்ற நிலைமை இல்லாமல் மக்களுக்கு பாதிப்பு நிலைமை ஏற்படுத்த வேண்டும். மாநகருடைய ஆட்சித்தலைவரோடு இப்படி நேரடியாக வந்து நான் கழக நிர்வாகிகள் வந்து மனு, கவுன்சிலர் வந்து மனு கொடுத்திருக்கிறோம். தகுந்த நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் மாநகராட்சியுடைய ஆணையாளர் அவர்கள் இங்க இருக்கின்ற அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இருந்தாலும் சரி, நம்முடைய ஹைவேஸ் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரம் இருந்தாலும் சரி, நம்முடைய நேஷனல் ஹைவேஸை சேர்ந்த அதிகாரிகள் இருந்தாலும் சரி, அனைவரும் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து வந்து மக்களுக்கு இந்த மழை காலங்களில் இதற்கு மேல் நம்முடைய November, September, October, November, December இந்த மாதத்திலெல்லாம் மழைகள் அதிகமாக வரும். மழையில எந்த அளவுக்கு மழை பெய்தாலும் பாதிப்பில்லாத வகையில், மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாத வகையில் செய்து கொடுக்க மாதிரி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட செய்திருக்கிறோம். ஆனால் இப்படி மெத்தன போக்கில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல.